நிறைய சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வியர்வையின் மூலமாக, ரத்தத்தின் மூலமாக நமக்கு இந்த சுதந்திரம் கிடைத்திருக்கிறது. என்னுடைய இளமை காலத்தில் கூட நான் சுதந்திர போராட்ட வீரர்களை சந்தித்ததில்லை. காரணம், அதற்கு முன்பே இந்த சுதந்திர காற்று வீசத் தொடங்கிவிட்டது. சுதந்திர போராட்ட வீரர்களில் பலர்கள் பலர் இருந்தாலும் ஒருவரை பற்றி மட்டும் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர் பகத்சிங். பகத்சிங்கை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். பகத்சிங் பாத்தீங்கன்னா இந்த வாலியன், இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல பல பேர் வந்து நம்ம இந்தியர்களை வந்து சுட்டு கொன்னுட்டாங்க. அந்த டைம்ல பகத்சிங் வீறு கொண்டு அதை சுட்ட ஒரு காவலரை வந்து சுட்டு கொன்னுட்டாரு. அதனால அவருக்கு தூக்கு தண்டனை விதிச்சுட்டாங்க. மரணப்படுக்கையில, அதாவது அவரை தூக்கிலிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அவர் வந்து கடைசியா ஏதாவது உங்களுக்கு ஆசை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, தயவு செய்து வந்து என்னை வந்து சுட்டு கொன்னுடுங்க, என்னை வந்து தூக்கில போட வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சோ தூக்கிலிடும் போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க பார்த்துருப்பீங்க, முகம்லாம் மூடிடுவாங்க, கயிறு கட்டி மேல தூக்கிடுவாங்க, அதாவது அந்தரத்துல தொங்குற மாதிரி ஆயிடும். அவர் சொன்னாராம், நான் இறக்கும் போது கூட என் தாய் மண்ணை விட்டு நான் பிரியக்கூடாது. அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிகுந்த வீரர் அவர். சரிங்களா? சோ சுதந்திர உணர்வுங்கிறது அப்படி இருக்கணும். சரி, சீக்கிரமா நான் முடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால ஒரு சில முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் வேகமா சொல்லிட்டு முடிச்சிடுறேன். இந்த சுதந்திரத்திற்கும் யோகத்திற்கும் கூட சம்பந்தம் உண்டு. யோகம் என்பது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் ஒரு யோகாசிரியர், உங்களுக்கு கிளாஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கிறேன். யோகத்தினுடைய இறுதி லட்சியம் என்னன்னு பாத்தீங்கன்னா விடுதலை தான். இந்த உடல் அப்படிங்கிற கூட்டில் இருந்தும், இந்த மனம் அப்படிங்கிற கூட்டில் இருந்தும் இந்த ஆன்மா வந்து விடுதலை பெறுறது.
சரிங்களா? சோ இந்த சுதந்திரம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த விடுதலையை குறிக்குது. சரிங்களா? சோ இந்த நன்னாளில் ஒரே ஒரு கவிதையை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்ய விரும்புறேன். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்ன பண்றதுன்னே தெரியாம, வாழ்க்கையில அடுத்த கட்டத்துல என்ன பண்றது அப்படின்னு தெரியாம ரொம்ப குழப்பமான சூழ்நிலையில் இருந்த ஒரு தருணம். அந்த தருணத்துல ஏதோ வெந்ததை தின்றோம், விதி வந்தா சாகிறோம், இதுதான் வாழ்க்கையா, இதோட முடிஞ்சு போதா அப்படிங்கிற அந்த ஒரு குழப்பமான மனநிலையில நான் இந்த யோக பயிற்சியை வந்து கற்க துவங்கினேன். அந்த யோக பயிற்சியை கற்று ஒரு சில தெளிவுகள் எனக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் ஒரு கவிதை எழுதினேன். அந்த கவிதையோட சொல்லி உங்களுக்கு இந்த உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். இது யாருக்குமான அறிவுரையோ ஆலோசனையோ கிடையாது. இது எனக்கு நானே சொல்லிக்கொண்ட ஒரு பாடம். அது உங்களுக்கும் பயன்படலாம். உன்னை கட்டுப்படுத்தவே உனக்கு தெரியவில்லை, இந்த உலகை திருத்த உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? உலகம் மாறவில்லை என வருத்தப்படாதே, உன்னை மாற்றிக்கொள், இந்த உலகம் தன்னால் மாறும். பயம் என்பது பயம் உள்ளவன் தன்னுள்ளே இருந்து சாகின்றான். பயம் உள்ளவன் தன்னுள்ளே இருந்து சாகிறான். பணி உள்ளவன் தன்னை தானே ஆள்கின்றான். விதி என்பது ஏதோ விதிக்கப்பட்டதல்ல. விதி என்பது ஏதோ விதிக்கப்பட்டதல்ல, அது உன்னால் என்றோ விதைக்கப்பட்டது. வருத்தப்படுவதற்காக அல்ல வாழ்க்கை, முடியாது என்பதற்காக அல்ல நம்பிக்கை, முடியாது என்பதற்காக அல்ல நம்பிக்கை, வருத்தப்படுவதற்காக அல்ல வாழ்க்கை. உன் எண்ணங்களை கூராக்கு, செயல்களை சீராக்கு, உனக்குள் இருக்கும் உன்னை எழுப்பிவிடு, உன்னதங்கள் பலவற்றை நிகழ்த்திவிடு. உன்னை நம்பு, உன்னை நம்பு, உண்மையை நம்பு, இந்த உலகமே உன்னுள் ஒன்று என்று. நன்றி, வணக்கம்.